பொருளை அடைவதற்கு வயலூர் திருப்புகள் என்னால் பிறக்கவும் அப்படிங்கிற திருப்புகள் என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டி வீடு என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார் கண்ணார் உரித்த என் எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே கல்லார் மனத்துடன்லா கண்ணாடி கண்ணாடியடம் கண்டவேலா மன்னதற்கனை முன்னால் முடித்தலை வன்வாளியில் கொழும் தங்க ரூபன் மன்னா புரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர் குரு தம்பிரானே பொருள் விளக்கம் என்னன்னாக்க என் செயல்னால் நான் இவ்வுலகில் பிறப்பதற்கோ என்னுடைய திறத்தால் என் விருப்பத்தால் நான் இறப்பதற்கும் என் எண்ணத்தால் நான் துதிப்பதற்கும் என் கண்ணை கொண்டு மற்றவரை நான் அழைப்பதற்கும் என்னுடைய செயலால் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும் என்னுடைய திறத்தை கொண்டு நான் ஓரிடத்தில் இருப்பதற்கும் மாதர் வீடு இவற்றில் நான் இன்புற்று சுகிப்பதற்கும் வேண்டுதல் வேண்டாமை காரணமாக நான் நலிவுற்று மெலிவதற்கும் இது போதும் என அழுப்புடன் நான் சலிப்பு அடைவதற்கும் வினையின் வசமாக வரும் நோய்களை நான் பொசுக்குவதற்கும் பல்வேறு நினைவுகளை நான் இங்கு நினைப்பதற்கும் இன்ப துன்பங்களை தாங்கிக் கொள்வதற்கும் இங்கு நான் யார் நான் யார் இங்கே எனக்கு என்ன சுதந்திரம் இருக்கிறது எல்லாம் முன் செயல்தான் என் நெஞ்சக்கல்லிலிருந்து உரிப்பது போல கசிய செய்த அரசே செவிக்கு நல்ல அமுதம் போன்ற உபதேச மொழியை எனக்கு அருளி செய்த அரசனே உன்னை கற்று அரியார் மனதில் தங்காத மனத்தோனே கண்ணாடி போல தெளிவான தடாகத்தை வேளால் கண்டவனே அரசனாக விளங்கிய தக்ஷ பிரஜாபதியை முன்னொரு நாள் அவனது அணிந்த தலையை கொடிய அம்பால் பொய்து போன்ற மேனியுடைய சிவபெருமானுக்கு குருராஜன் ஆனவனே புரத்தி வள்ளியின் மணாளனே வயலூரின் அரசனே பிரமன் திருமால் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பற்ற தலைவனாகிய முருகனே உனக்கு சரணம் சரணம் சரணம்